வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நம்ம வந்து Kerala lottery க்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கெஸ்ஸிங்கு பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம கேரளாக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நீங்களே பார்த்துருப்பிய. நம்ம இன்றைக்கி வந்து எப்படி எப்படி வெற்றி கொண்டு கொடுத்துருக்கோம்னு பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அடித்த ரிசல்ட் ரிசல்ட் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நா எழுபத்தி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ போட்டால் அப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக நோட்டீஸுங்களை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம வீடியோ பண்ணி இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இல்லாட்டி கொஞ்சம் சிரமம் வந்தேன். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பதினேழாந்தேதி எட்டாவது மாதம் நடைபெற வந்து காரணியாக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நடைபெற வந்து அறநூற்றி அறுபத்தி ஏழாவது குள்ள கெஸிங் குழுக்கள் நம்பர் தான் கெஸிங்கு நம்ம பார்க்க போகிறோம். நடை சனிக்கிழமை நடைபெறுது ட்ரா, அதுக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு பாருங்கள். ஆள் போர்டு ஆள் போர்டு மூணு எட்டு நம்ம ஆள் போல் ஆள் போலில் எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, A board, B board, C board பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், அஞ்சு ரெண்டுன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு பாருங்கள், எட்டு ஒம்பது கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு பாருங்கள், ஏழு ஒன்றுன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? A board, B board, C board விளையாடுங்களா பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள், அஞ்சு ரெண்டுன்னு எடுத்துருக்குறோம். பி போர்டு எட்டு ஒம்பது நம்ம எடுத்துருக்குறோம். சி போர்டு ஏழு ஒன்றுன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள், என்ன நம்பர் கொண்டு வர போகிறோம்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எட்நூற்றி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தொள்ளாயிரத்தி பதினேழு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. மூணு நம்பர் விளையாடுங்க. ரொம்ப நம்பர்ஸு எடுக்கலை, கம்மியான நம்பராசத்தை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். மூணே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். எட்நூற்றி ஆறு, தொள்ளாயிரத்தி பதினேழு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். அப்புறம் பாருங்கள், அறுபத்தி ஒன்று, சாரி அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று, நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு செட்டு தான் நாலு நம்பர் விளையாடுங்க கொண்டு வந்திருக்கிறோம். பன்னெண்டு தொண்ணூறு, அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று, தொண்ணூற்றி எட்டு இருபத்தி மூணு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள், என்ன நம்பர் கொண்டு வர போகிறோம்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், தொண்ணூற்றி ஆறு ஜீரோ ஆறு எழுபத்தி எட்டு இருபத்தி எட்டு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்? எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு இருபத் சாரி தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தி மூணு ஏபிபிசி சொல்லுவாங்க. கண்டிப்பாக நாளைக்கு இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு ஏபிபிசிஎஸ்சியில் ஒரு செட்டு வச்சு பாருங்கள். எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு ஏபிபிசியில் ஒவ்வொரு செட்டு வச்சு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வின்னிங் கிடச்சாலும் கிடைக்கலாம். நாங்கள் ஸ்ட்ராங்காக சொல்கிறோம். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸுங்க மட்டும் எடுத்துக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கண்டிப்பாக நாளைக்கு இறங்கலாம். இருபத்தி எட்டு இல்லாட்டி எண்பத்தி ரெண்டு இறங்கலாம். பார்த்து நிதானமாக விளையாடுங்காங்க. பாட்சில் பாருங்கள், ரெண்டே செட்டுத்தையும் நம்ம பாட்சில் எடுத்துக்கிறோம். ரொம்ப எடுக்கல, ரெண்டே செட்டுத்தையும் பாட்சில் எடுத்துருக்கோம். இரநூத்தி எண்பத்தி எட்டு பாட்ச், எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது பாட்ச். பாட்சில் ரெண்டே செட்டு எடுத்துக்கோங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, பாட்சில் வந்து நமக்கு ரொம்ப மிஸ் ஆயிடுச்சு. ஃபுல் வின்னிங்கே மிஸ் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்பரு ஒரு நம்பரை கூட்டி இறக்கி அடிக்கிறாங்க, இல்லாட்டி குறைச்சி அடிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சங்கட் கஷ்டமாக இருக்குது. வின்னிங்கே வாங்கவே முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து அப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக நோட்டீஸில் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். நம்ம சேனல் வாட்ச் பண்ணிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.